Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரத்திற்கு தேவன் நமக்கு தந்த வார்த்தை, தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிற காரியம், விளைச்சலை காப்போம். ரெண்டு காரியமாக சொன்னேன். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த உழைப்பினுடைய பலனை நீங்கள் சாப்பிடணும், அது வீணாக போயிடக்கூடாது. ஏன்னா சத்ரு அதை கெடுப்பதற்காக வருகிறான் அப்படிங்கிறத சொன்னேன். அதே போல் நீங்கள் கஷ்டப்பட்டு ஊழியம் செஞ்சு ஆத்மாக்களை சம்பாதிச்சு வச்சுருப்பீங்க, அதை சத்ருவும் கொண்டு போயிடக்கூடாது. சில இடத்துல இவர்கள் நம்பி கொடுத்த, நம்பி சபைக்குள்ளே விட்ட சில கள்ள ஊழியக்காரங்க கொண்டு போயிடுவாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் காப்பாற்றுறவங்களா இருக்கணும். அதனால தான் செய்திக்கு தலைப்பு விளைச்சலை காப்போம் என்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தோம். யோசேப்பு விளைச்சலை காத்தார். எறும்பு சேமித்து வைக்குது, அதாவது பத்திரப்படுத்துங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது பார்த்தோம், சம்மா என்கிற ஒரு மிகப்பெரிய வீரன் பெலிஸ்தர் சிறு பயறு நிறைந்த அந்த வயலுக்குள்ளே வரும்போது அவன் ஒத்த ஆளாக எதிர்த்து நின்று அந்த பெலிஸ்தரை அவன் துரத்தி அடித்தான். அப்போ நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, நாம் நமக்கு எதிராய் வருகிற சத்துருவை, நம்முடைய விளைச்சலை கெடுக்க வருகிற சத்துருவை எதிர்த்து நிற்கத்தக்க திராணி உள்ளவங்களா நம்ம மாறணும் அப்படிங்கிறத நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு இரண்டு மனிதர்களை பற்றி பேச விரும்புகிறேன். ரெண்டு பேருமே தங்களுடைய விளைச்சலை காத்தவர்கள். ஒன்று கிதியோன், ஒன்று போவாஸ். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அருமையான செய்தி இருக்கு. அது என்ன தெரியுமா? நல்லா கவனிக்கணும். முதலாவது கிதியோனை பற்றி நான் வாசிக்கிறேன். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் 6:11. அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஓபராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். சரியா? அப்போ இந்த கிதியோன் என்கிற மனிதன் மீதியானியருடைய கைக்கு தப்புவிப்பதற்காக எதை? தங்களுடைய விளைச்சல், கோதுமை நல்லா விளைஞ்சிருக்கு. ஏன்னா நான் நேற்று சொன்னேன், முதல் நாள் கூட இதான் எடுத்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, மீதியானியரும் கிழக்கத்தி புத்திரரும் அமலேக்கியரும் வந்து இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது அதை கெடுத்து விடுவார்கள். அறுவடைக்கு தயாராக இருக்கும்போது எல்லாத்தையும் அவன் கொண்டு போயிடுவான். இதை நான் முதல் நாள்லேயே சொன்னேன். அதனால தான் விளைச்சலை காப்போம் என்கிற தலைப்பிலே தேவன் நம்மோடு கூட இடைப்பட்டு வருகிறார். அப்போ இங்க இந்த கிதியோன் செய்த காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மீதியானியருடைய கைக்கு இந்த கோதுமையை தப்புவிப்பதற்காக, விளைந்த விளைச்சலை தப்புவிப்பதற்காக. இப்போ அறுத்தாச்சு, நல்லா விளைஞ்சிருக்கு, அறுத்தாச்சு. இதை அறுத்ததை நம்ம எங்கே கொண்டு போனோம்னா களஞ்சியத்துக்கு கொண்டு போனோம். இதை இங்கே வச்சுட்டு போனோம்னா யார் கொண்டு போயிடுவா? மீதியானியர் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவான். அப்ப அவர்கள் கைக்கு தப்புவிப்பதற்காக இங்க கிதியோன் போரடித்து கொண்டிருந்தார். அதே போல போவாஸ் என்ன பண்ணார் தெரியுமா? அவருடைய வயல் அறுக்கப்பட்டு கொண்டிருந்தது. அறுவடையின் நாட்கள்ல தான் ரூத் அங்க வர்றாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா ஒன்னு சொல்றேன், இந்த போவாஸும் இந்த கிதியோன்ட்டையும் நான் ஒரு ஒற்றுமையை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். என்ன தெரியுமா? போவாஸ் மிகப்பெரிய செல்வந்தர். அவர் வீட்டில் எத்தனையோ வேலைக்காரங்க இருக்கலாம். எவ்வளோ வேலைக்காரங்க இருந்தாலும் ராத்திரி அவர் தான் வயலுக்கு வந்தார். அவர் தான் வந்து அந்த ராத்திரி ஒருவேளை கொசு கடிச்சிச்சோ என்னமோ தெரியாது, ஒரு அம்பாரத்துக்கு அடியில் போய் படுத்துக்கிட்டாரு. பெரிய பணக்கார வீட்டு பையன். ஆனால் தான் தான் அதை பாதுகாக்க வேண்டும் என்று பொறுப்போடு தன்னுடைய வேலையை தான் செஞ்சார். அதாவது தான் செய்யணும். என்னதான் வேலைக்காரங்க வேலை செஞ்சாலும் நம்ம இல்லைன்னா வேலை ஒழுங்காக நடக்காது. அப்போ நம்ம அதில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனமாக இருக்கணுங்க. இதைத்தான் கிதியோனு செய்கிறாரு. கிதியோனுக்கு மொத்தம் 70 பிள்ளைங்க இருக்காங்க. நீங்கள் தயவு செஞ்சு பின்பகுதிகளை வாசிங்க. கிதியோனுக்கு 70 பிள்ளைங்க இருந்தாங்கன்னு பைபிளில் போட்டிருக்கு. அப்போ 70 பிள்ளைகள் உடைய ஒரு மனுஷன், அவன் பிள்ளைகள் யாரையாவது அனுப்பியிருக்கலாம்ல, அங்கே வயலில் போய் நீங்கள் போரடிங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. போவாசுக்கிட்ட எவ்வளோ வேலைக்காரங்க இருந்தாங்க, அவர் யாரையாவது அனுப்பியிருக்கலாம்ல. ஏங்க அவரே போனார்? ஏங்க அவரு போய் அந்த வயலில் போய் மெனக்கெட்டு படுக்கணும்னு அவருக்கு என்ன வேணும் சொல்லுங்க? என்ன யோசிங்க. நான் சொல்றது நல்லா கவனிங்க. என்னதான் நீங்க மற்றவர்களிடத்தில் பொறுப்புகளை கொடுத்தாலும் நீங்க அதை சரியா கண்காணிக்கணும். நீங்க அந்த இடத்துல கண்டிப்பா இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இதுக்கு நான் நிறைய சம்பவங்களை சொல்ல முடியும். நான் சின்ன பையனாக இருக்கும்போது நான் முதல் முதல்ல நான் வேலைக்கு போன இடம் சரவணா ஸ்டோர் பாத்திர கடை. சரியா? நான் அவங்ககிட்ட ஒன்று கற்றுக்கிட்டேன், அதை சொல்கிறேன். அங்கே இருந்ததே மொத்தம் 3 நாள் தான் அங்கே. சரியா? அங்கே ராத்திரி வந்து ஜாமானம் இறங்கும். ராத்திரி வந்து ஜாமானம் இறங்கும்போது அந்த கடையில் நாங்கள் அப்போவே 300 பேர்கிட்ட வேலை செஞ்சோம். அந்த கடையில் நாங்கள் அப்போவே 300 பேர் வேலை செஞ்சோம். மேனேஜர் உண்டு, எல்லாரும் உண்டு. அப்போ ரங்கநாதன் தெருவில் வந்து வண்டி வந்து நிற்கும், ஜாமானம் இறங்கும். அப்போ ஃபஸ்ட்டு பாத்திர கடை தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஜவுளி கடை. நான் இருக்கும்போது தான் வேலை ஆகிட்டு இருந்துச்சு. ஜவுளி கடை கட்டி முடிக்கப்படலை. இப்போ வந்து இறங்கும்போது அண்ணாச்சியே வந்து நிற்பார். சரியா? அப்படி வந்து நின்றுட்டு, அண்ணாச்சி 50 கிரைண்டரு ஐயா இறக்கியா, 1 2 3 4 5. யாரு? செல்வரத்னம், யோகரத்னம், என்ன இன்னொரு ரத்தனம் உண்டு, 3 பேர் இருப்பாவ அண்ணாச்சி மாதிரி. அதில் ஒருத்தர் வந்து நிற்பார், ஐப்பா இறக்கியா ஐயா, எத்தனை ஃப்ரிட்ஜு இறங்குது, எத்தனை வாஷிங் மிஷின் இறங்குது, எத்தனை கிரைண்டர் இறங்குதுங்கிறத அவர் வந்து நின்று எண்ணுவார். நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். 3 நாள் தான் அவர் அங்கே இருந்தேன், ஆனால் கற்றுக்கிட்டேன். இவ்வளோ பெரிய மனுஷன் கூட வந்து சரக்கு இறங்கும்போது வெளியே நின்று பார்க்குறாரு, எத்தனை உள்ளே இறங்குதுன்னு பார்க்குறாரு. அப்போ ஒரு முதலாளி அப்படின்னா அதை கண்காணிக்கணும். சரியா? இல்லைன்னா உங்கள் விளைச்சலை வேற ஒருத்தன் கொண்டு போயிடுவான். எனக்கு தெரிஞ்சு இன்னொன்று, என்னுடைய மனைவியோடு கூட படித்த கிளாஸ்மேட்டுடைய கணவனும் நானும் ஒரு நாள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவர் ஒரு நாள் சொல்கிறாரு, என் மனைவியோடு கூட படித்த அந்த கிளாஸ்மேட்டுடைய ஹஸ்பண்டு அவர் கடை வச்சுருந்துருக்காரு. கடை வச்சிருக்கும் போது என்னாச்சுன்னா, அவர் என்ன பண்ணுவார், கடையில் பசங்களை மட்டும் விட்டுட்டு இவர் கடையில் வீட்டில் படுத்து தூங்குவார், இல்லை வேற வேலையை பார்ப்பார். பசங்களை நம்பி கடையை விட்டுருந்தாரு. ஒரு நாள் பார்த்தா கடை சாவி வீட்டில் வந்து வச்சுட்டு அவனுக்கு போயிட்டானுங்க. கடையை பார்த்தா கடையில் ஒன்றும் இல்லை, மொத்தத்தையும் காலி பண்ணிட்டானுங்க. முதலாளி போனோம், கவனிக்கணும். கிதியோனுக்கு 70 பிள்ளைங்க இருந்தாலும் அவன் போய் களத்தில் நின்னான். சரியா? போவாசுடைய வீட்டில் நிறைய வேலைக்காரங்க இருந்திருக்கலாம். ஆனால் போவாசு ராத்திரி போய் எங்கே படுக்கான்? வயக்காட்டில் படுக்கான். ஒரு அம்பாரத்துக்கு கீழே படுத்திருக்கான். அப்போ என்ன அர்த்தம் தெரியுமா? மற்றவர்களை நம்ம வேலை செய்ய சொன்னாலும் வேலை கொடுத்தாலும் நம்ம அங்கே நிற்கணும். சரியா? உங்க பொறுப்பை உணர்ந்து நீங்க செயல்பட்டாதான் நீங்க விளைச்சலை காப்பாற்ற முடியும். நிறைய சொல்ல முடியும் என்னால. சரியா? ஓனர் உங்ககிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு ஆண்டவர். அப்ப நீங்க நின்னாதாங்க பாதுகாக்க முடியும் விளைச்சலை. சில போதகர்கள் இன்னைக்கு சில பேர் இப்படிதான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. எப்படி தெரியுமா? சபைக்கு வேற யாரையாவது நம்பி நம்பி மேலே ஏற்றிடுவாங்க. ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, சபையில எல்லாரையும் நம்பி மேலே ஏற்றக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, வெளியிருந்து வர்ற ஊழியக்காரங்க வரும்போது நீங்க உள்ள இல்லாமல் இருக்கக்கூடாது. ரெண்டு. மூணாவது, சர்ச்சில் இருக்கிற எல்லாரையுமே ஒருவேளை நல்லா ஜெபம் பண்ணுறாங்கிறதுக்காகவோ நல்லா பாட்டு படிக்கிறாங்கிறதுக்காகவோ என்ன ஒருவேளை உங்களுக்கு நிறைய காணிக்கை கொடுக்குறாங்கிறதுக்காகவோ நீங்கள் அவங்கள மேலே ஏற்றக்கூடாது. அவங்க கர்த்தருக்கு உண்மையாக இருக்காங்களா நீங்கள் முதல்ல பார்க்கணும். நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கணும்.
சபைக்கு உண்மையாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்கள தான் நீங்கள் மேலே ஏற்றணும். சும்மா என்ன சொல்கிறது, பாடுறாங்கிறதுக்காக நம்ம மேலே ஏற்ற முடியாது. அவங்க உண்மையாக இருக்கணும், நல்லா ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும், வேதத்தின்படி நடக்கணும். அவன் சபைக்கு துரோகம் பண்ணக்கூடாது, கர்த்தருக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட ஆட்களை தான் நீங்கள் சபையில் மேலே ஏற்றணும். இன்னைக்கு சில பேர் என்ன பண்ணி போடுறாங்கன்னா, அப்படியே என்கரேஜ் பண்ணுறேங்கிற பேரில் எல்லாரையும் மேலே விட்டுட்டு கடைசியில் என்ன ஆகுதுன்னா, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருப்பாங்க. 4வது வருஷம் இந்த பாசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு பக்கம் சபையை ஆரம்பிப்பார். சபையை ஆரம்பிக்கும் போது இங்கே இருக்கிற ஒரு 10 பேரை அவர் கூட்டிகிட்டு போயிடுவார். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற அறுவடை, அதாவது இங்கே இருக்கிற விளைச்சலை அவர் திருடிட்டு போகிறாரு. நான் ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன், என்னுடைய மனதை தொட்ட ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், ஒரு சகோதரி ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க. அதாவது ஒரு ரைஸ் மில்லில் அவங்க வேலை பார்க்குறாங்க. குறைந்த சம்பளம், அவங்க சொந்தக்காரங்க தான், அவங்ககிட்ட அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்போ இந்த சகோதரியுடைய பையன் அவங்க அம்மாட்ட போய் கேட்குறாரு, அம்மா நீங்கள் தான் அந்த ரைஸ் மில்லில் நல்லா வேலை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, நான் உங்களுக்கு ரைஸ் மில் தனியாக வச்சு தரேன், நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொன்னாங்களாம், வேண்டாம் தம்பி, வேண்டாம் தம்பி, என்னை நம்பி அந்த பொறுப்பை அவங்க என்கிட்ட கொடுத்துருக்காங்க, அந்த மில்லை என்கிட்ட கொடுத்துருக்காங்க, நான் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதை ஓட்டுறேன், எல்லாமே நான் தான் A to Z பார்க்குறேன், என்னை நம்பி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் போய் இதே ஊரில் நான் தனியாக ஒரு ரைஸ் மில் வச்சேன் அப்படின்னா எல்லா பழக்கம் வழக்கமும் எனக்கு தான், அத்தனை பேரும் என்கிட்ட வந்துடுவாங்க, அந்த ரைஸ் மில் வீணாக போயிடும், அந்த ரைஸ் மில் தொழில் அடிபட்டுரும், அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன், ஏன்னா அவங்க என்னை நம்பி விட்டாங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். நீ யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சில பேருக்கு நம்பி சபையில் விட்டால் 10 பேரை கூட்டிகிட்டு போயிடுறான். நம்பிக்கை துரோகம். உண்மை உள்ளவன் அப்படின்னா, ஏன்னா அவங்க கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறாங்க, அவங்க நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, சபையிலே விழுந்து கிடப்பாங்க, அப்படிப்பட்டவங்க அவங்க. அப்படிப்பட்டவங்களை நம்ம என்ன செய்யலாம், மேலே ஏற்றலாம். சரியா? ஏன்னா அந்த அவங்க பையன்கிட்ட சொல்கிறாப்புல, இந்த ஊரை நான் வைக்க மாட்டேன், எனக்கு ரைஸ் மில்ல வேண்டாம்ப்பா, ஏன்னா இவங்களாலே ரைஸ் மில் வைக்க முடியும், ஆனால் வேண்டாம் அப்படின்றாங்க. ஏன்னா என்னை நம்பி அவங்க அந்த தொழில் கொடுத்தாங்க, பொறுப்பு கொடுத்தாங்க, நான் இதே ஊரில் அவங்களுக்கு எதிராக வைக்க மாட்டேன். இதுதான் உண்மை உள்ளவன். சில பேர் என்ன தெரியுமா, இந்த சபைக்கு பக்கத்தில் போய் அவன் சபை வைப்பான். சில ஊழியக்காரங்க சில சபையில் இங்கே இந்த சபையை விட்டு வெளியே போய் அவங்க பக்கத்தில் சர்ச்சை ஆரம்பிப்பாங்க. உங்களை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைச்சாருன்னா இங்கிருந்து வேற பக்கம் போ, இந்த சபையிலிருந்து நீ ஆத்மாவை கூட்டிட்டு போகாத. அப்படி கூட்டிட்டு போகலன்னா தான் நீ உண்மையான ஊழியக்காரன், நீ உண்மையான தேவ மனுஷன். இங்க இருக்கிற 10 பேரை கொண்டுட்டு போய் நீ வெளியே சபை ஆரம்பிச்சீன்னா நீ கள்ள ஊழியக்காரன். சரியா? கொஞ்சம் யோசிங்க. அதனால தான் ஊழியக்காரர்களே உங்களுக்கு சொல்கிறேன், தொழில் செய்கிறவங்க, கடை வச்சிருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதை கண்காணிங்க. அதுக்கு கிதியோனும் போவாசும் மிகப்பெரிய சாட்சி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்த்து நிறைவு செய்வோம். God bless you.